திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மனச அடக்க முடியாம தவிக்கும் தவிப்ப பத்தி மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். மனுஷனோட மனசு பொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள சரியான வழியில போக விடாம திசை திருப்புறதே இந்த மனசுதான். அப்படிப்பட்ட இந்த மனசை பார்த்து மாணிக்க வாசகர் தனக்குத்தானே கேட்டுப்பாரு, என் மனமே, நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் அனுபவிக்க துடிக்கிற. அப்படியே ஆசைப்பட்டது எல்லாத்தையும் அனுபவிச்சாலும் அதோட அடங்குறியா? இல்லையே, உன்னோட ஆசை மட்டும் அடங்கவே மாட்டேங்குதே. இப்படியே போனா நீ அழிஞ்சுதான் போவ. மனமே, நான் என் தந்தையாகிய சிவபெருமானை பத்தி சொல்றேன் கேளு. எல்லாத்தையும் படைச்சவரு சிவபெருமான். எல்லாமே அவரோட உடைமைதான். நாயை போன்ற அடிமையாகிய நானும் அவனோட உடைமைதான். இறைவன் கிட்ட என்னையே நான் வித்துட்டேன், அதாவது சரணடைஞ்சிட்டேன். என்னை ஆளுறதுக்கான முழு அதிகாரமும் அவனுக்குத்தான் இருக்கு. அப்படிப்பட்ட அவனோட நறுமணமிக்க திருவடிகளை வணங்குறதை விட்டுட்டு அற்ப சுகங்களை இப்படி அனுபவிச்சிட்டு இருக்கியே, ஒன்ன சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா உன்கிட்ட அதுக்கேத்த சிற்றறிவு தான் இருக்கு. அந்த சிற்றறிவு தான் நீ அனுபவிச்ச உலக சுகங்களை பத்தி பெருமையா பேச வைக்குது. ஆனா மாயையில சிக்கி மயக்கத்துல நீ அனுபவிச்ச எல்லாமே மாயமாதானே மறைஞ்சு போகுது. யோசிச்சு பாரு. உன்னோட இந்த அற்ப புத்தியையும் போலி பெருமையையும் நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன் மனசை பார்த்து தானே சொல்றாரு. மாணிக்க வாசகர் இந்த பாடல் மூலமா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, புலன் வழியா வர்ற இன்பம் எல்லாமே சிற்று இன்பம் தான். அது அனுபவிக்கிற வரைக்கும் இன்பம் கொடுக்கும், கொஞ்ச நேரத்துல மாயமா மறைஞ்சு போயிடும். ஏன்னா அது நிலையில்லாத இன்பம். ஆனா இறைவன் கிட்ட இருந்து வர்ற இன்பம் பேரின்பம், அது நிலையானது. அதனால நம்ம இறைவன் கிட்ட சரணடைஞ்சா அவர் நமக்கு எஜமானன் ஆகிடுறாரு. நம்ம மனசும் அவருக்கு பணியாளனா மாறிடுது. இனி நம்ம மனசுக்கு நம்ம அடிமையா இருக்க தேவையில்லை. அப்போதான் நம்ம சிற்றின்பம் வேண்டாம் அப்படிங்கிற விவேகம் வரும். அதாவது ஒரு மெய் விளக்கம் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம ஆத்மாவும் தூய்மையாகும்.
எப்பவுமே உலக போகங்கள் துன்பத்தைத்தான் தரும், சிவபோகம்தான் இன்பத்தை தரும். இதத்தான் மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல அழகா சொல்லியிருப்பாரு. கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனை விற்று எலாம் மிக ஆழ்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றில்லா இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் உன்னற்றாரும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கிலேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.